என்னங்க ஊருக்கு போறவனை கூட்டி வந்து உட்கார வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு போறதுக்கு கேமரா ஆன் பண்ணிட்டு என்ன எதுக்கு இங்க கூப்பிட்டீங்க?
என்னாச்சு? மணி 7:45 தானே ஆகுது. அதுக்குள்ள போறதுக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணிடலாமே.
இருக்கு, அவ்வளவு இருக்கு.
அதெல்லாம் இனிமேவா போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஊருக்கு போறதா முக்கியம். ஊரே எவ்வளவு ஆதாயப்பட்டுட்டு இருக்குது, எலெக்ஷன் வருது, ஊருக்கு போறேன் ஆத்துக்கு போறேன்னு இருக்கிறீங்க.
ஏன் எலெக்ஷன் வந்தா ஓட்டு வாங்குறோம், நம்ம ஏன் கவலைப்பட்டுக்கணும்?
எலெக்ஷனை தாண்டி ஒண்ணு போயிட்டு இருக்கு தெரியுங்களா?
என்னது என்னது?
என்னது? manjummel boys 200 கோடி இன்னைக்கு, சும்மா கிடையாது. இன்னைக்கு வந்து 200 கோடி manjummel boys
200ங்கிற வார்த்தை உங்களை துரத்திக்கிட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க நம்மள, ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
அது என்னமோ, அது நம்ம உட்கார்ந்து பேசணும்னா 200க்கு பேசுறாங்க.
200 கோடி,
கீழே கமெண்ட்
ஆமா,
200 கோடி
200 கொஞ்சம் கூடவாது சொல்லி தொலைங்கடா.
ஒரு டிஐ போட்டு
200 ரூபாய் வச்சு
இல்ல இது எவ்வளோ?
என்னது
பக்கம் கோட்டு எவ்வளோ?
260 ரூபா
260. அதுவே 260. வருத்தப்படுறாப்புல பத்தல.
ஒரு டிஐ சேர்த்து கொடுங்க. எவ்வளவு நாளைக்கு தான் ஒரே அமௌண்ட் கொடுப்பீங்க இல்லையா?
எல்லாம் ஒரு ஒரு இவ்வளவு ஃபெமிலியரா இருக்கும், ஆனா அட்டா குடிப்பாங்க.
200 கோடி வசூல் பண்ணிருக்கீங்க.
படம் மஞ்சுமல் பாய்ஸ் படம் ஒருத்தன் நல்லா 10 பேர் பேசிடக்கூடாது, அதை வச்சு செய்யற ஒரு பழக்கம்.
ஆமா
உடனே அதை வச்சு ட்ரோல் பண்ணி
இங்க இருங்க, நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க ஒரு பிரேம்ல CITUன்னு 4 எழுத்தை காமிச்சா உங்களுக்கு போதும். உடனே படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்குன்னு காமிக்க வேண்டியது.
ஏங்க இப்ப வர்ற படத்துல எல்லாம் அதாவது காட்டுறாங்க, எனக்கு காட்டாம படம் எடுக்க முடியாது இப்ப, புரிஞ்சுங்க. ஏன்னா வரலாறு முக்கியம் அமைச்சரே, வரலாறு
ஏங்க அந்த படம் ஒண்ணுத்துக்கு தான் காரணமா?
அது இல்லைன்னு தான் நானும் சொல்ல வர்றேன்.
அது இல்ல, அந்த படம் ஒண்ணுது காரணம் என்ன? என்ன
என்ன அது எதுக்கோ ஓடுது,
ஓ, அதுல இந்த பாட்டு ஒண்ணு போட்டு விட்டாங்க.
அது
உடனே அந்த பாட்டு
என்ன பாட்டு?
ஓடுது, இவங்க ஓடுறாங்க.
என்ன பாட்டு?
ஃபெயிலியரான படத்துல ஒரு பாட்டு மறுபடியும் ஹிட் ஆகுது.
அது இல்ல விஷயம். ஒரு காதல் பாட்டை கொண்டு ஒரு நட்புல வச்சு அந்த நட்பை வந்து அப்படியே உதாரணமா மாத்திருக்காங்க. அதான் ஸ்பெஷல்.
கரெக்டா கரெக்டா கண்டென்ட் கொண்டாப்புல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு.
அதுல
அதாவது நட்பு வந்து காதலா மாறும், இது காதல் நட்பா மாறிடுது.
சூப்பர்.
அது நீங்க காதல் வந்து ஒரு புனிதமானதும்பாங்க. ஆனா அதை விட நட்புங்கிறது மனிதர் உணர்ந்து கொள்ள காதல் அல்ல.
அதுலயே வருமே, அதுலயே வருமே மனித காதல் அல்ல, அதையும் அவ்வளவு வருமா,
வேணாம் வேணாம், இல்ல
ரொம்ப தாண்டுறீங்க நீங்க.
அதையும் தாண்டி புனிதமானது.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நின்று போயிருக்கு, கொஞ்சம் போனா ரொம்ப மேல போயிட்டாரு.
இப்ப அந்த புனிதமான காதல், ஆனா புனிதமான நட்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஒரு நட்புக்கு இந்த பாட்டை போட்டா எப்படி இருக்கும்? ஒரு புனிதமான நட்புக்கு. ஆமா,
ஆமா, இந்த காதலுக்கு பாட்டு, புனிதமான காதலுக்கு நிறைய பாட்டு இருக்குது, அன்புக்கு பாட்டு இருக்குது, அம்மாவுக்கு பாட்டு இருக்குது. இந்த பாட்டு ஜெயிச்சது, இந்த படம் ஜெயிச்சது காரணமே அந்த நட்பு தான்.
நட்பு, நட்புக்கு இந்த காதல் இந்த பாட்டு வந்து மிக்ஸ் ஆகுது.
வந்து என்ன
இப்ப இது வேற எதுக்கு மிக்ஸ் பண்ணலாமா?
நம்ம யாருக்கு பொருத்தலாம்? இப்போ உனக்கு எனக்கு ஒரு நட்பு இருக்குது.
இல்ல ஆமா, அது 10 மணிக்கு
எங்க இருக்குது?
இதுல இருக்க மாதிரியே இல்லையே.
இவன் போய் சொல்றான், அப்படி எதுவும் கிடையாது.
படம் ஒண்ணு ட்ரெண்டு, இன்னொன்னு ட்ரெண்டா இருக்க எலெக்ஷனுக்கு ஏதாவது பண்ணணுமே.
Election time, election trend, election தானே ட்ரெண்ட். இப்ப
சரி, இப்ப adani அன்போடு Modi நான் எழுதும் கடிதம்.
என்ன கடிதம்?
என்ன ஃப்ரெண்ட்ஷிப் கடிதம், ஃப்ரெண்ட்ஷிப் கடிதம்.
கடுதாசு வச்சுக்கலாமா?
எந்த காலத்துல கடிதம் எழுதிட்டீங்க?
ஆமாம்ல, எதுக்கு முதல்ல கடிதம் எழுதுனதா
Digital India, digital
தம்பி? டிஜிட்டல்னு எங்கெங்க போயிட்டு இருக்கோம்,
digital.
எங்கெங்க போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்போ லெட்டர் எழுதணும்?
சரி, அப்ப வாட்ஸ்அப் கால்னு வச்சுக்கலாமா?
எல்லாத்தையும் முடிச்சிட்டு இருக்கிறான். பிரகாஷ் சிங் போல லேப்டாப் பண்ணி மூடி வச்சிருந்தாலே எடுத்துருவான் அதை.
நீ அவ்வளவுலாம் போக தேவையில்ல. வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பேசினா எங்க அண்ணன் கேட்டி ராகவன் வீடியோ இப்படி பட்டுன்னு தட்டுனாக்க பொட்டுன்னு வந்து விழுகும்.
ஸ்கிரீன் ரெக்கார்டு இதெல்லாம் டிஃபால்ட்டா வந்துருச்சு.
ஐயோ ஆமால்ல, பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது பூத்தது யாரத பார்த்தது.
அண்ணாமலை தான் பார்த்தது, வேற யாரும் அண்ணாமலை தான் பார்த்தது.
இல்ல இல்ல
அண்ணாமலை பார்த்து ரவிச்சந்திரன் கொடுத்தது, அவரு போஸ்ட் பண்ணது, முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல இப்ப அதனால இந்த லெட்டரை வந்து நம்ம ஓப்பன் எழுத முடியாது.
ரைட் ரைட்,
ஏன் அதனால வாட்ஸ்அப் கால் வச்சுன்னா அவன் அரல்றான் மிரல்றான் பண்ணலாம். உனக்கே தெரியும்ல.
என்ன தெரியும்?
என்ன தெரியுங்கிறான்?
என்ன தெரியும்?
எல்லாமே தெரியுற ஆளு எது என்ன தெரியும் தான் கேட்பாங்க.
இது நம்ம வந்து டிஜிட்டல்லாம் விட்டோம்னா காப்பி அடிச்சிருவாங்க.
ம்
லெட்டர் எழுத தெரிஞ்சு போயிடும். Modiக்கும் அதானிக்குள்ள காம்பினேஷன் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தெரிஞ்சிடும். அதனால மேனுவல் லெட்டராகவே எழுதி அனுப்பிச்சிடுவோம். அதான் பெட்டர்.
சரி சரி சரி.
ஏன் அப்படிலாம் மேனுவல் லெட்டர்னு போட்டா பெருசா வருமே.
இல்ல இல்ல இல்ல, இப்ப நீங்க சொன்னதை எழுதியிருக்கேன், பாடவா?
இந்த ஜோக்கை தவிர்க்கலாம்னு நினைச்சேன். சரி, நீங்க அத ஒரு தடவை
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு.
adani அன்போடு Modi நான் எழுதும் கடிதம்.
ஆ ஆ ஆ ம்.
கடிதமே இருக்கட்டும், கடிதமே இருக்கட்டும்,
ஃப்ரெண்ட்ஷிப் கடிதம்டா, ஃப்ரெண்ட்ஷிப்னு போட்டுக்கலாம். காதல் கடிதம் ஆயிடுங்களா அப்புறம் அது படிங்க.
காதலே தான் அது, புது காதல்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஆ
காதலே இருக்கட்டும்.
இது ஒரு புது காதல்.
ஆ படிங்க.
இப்போ நீங்க அதை படிங்க.
படிக்கவா? படிக்கப்பா. adani அன்போடு Modi நான் எழுதும் காதல் கடிதமே.
ஓ, பாட்டாவே பாடிட்டீங்களா?
நீங்க தானே பாட சொன்னீங்க.
அப்ப நானும் கமல் வாய்ஸ் எடுக்கிறதுனால
ரொம்ப கஷ்டம். எவ்வளவு நேரம் மெயின்டைன் பண்றது பாக்குறதா.
இப்ப இப்ப அம்பானின்னு அதானின்னு போட்டேன். முதல்ல அதானின்னு போட்டேன்.
இப்ப அம்பானி போட்டுங்க. இப்ப அம்பானி அங்க adani போட்டீங்களா, இங்க அம்பானி.
அம்பானி
அம்பானி உன் வீட்டுல சௌக்கியமா?
அம்பானி அவன் வீட்டுல எல்லாம் சௌக்கியம் தான். அவன் 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி வீட்டுக்கு
கல்யாணம் பண்ணுங்க, நாட்டுக்கே உலகத்துக்கே.
1000 கோடி, 1000 கோடி, 12,000 கோடிடா.
சத்யா சத்யா, நாட்டுக்கே இல்ல, அவன் குடும்பம் நல்லா இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும்.
12,000 கோடி.
நல்லா இருக்க வச்சிருக்கிறதும் யாருக்கும் தெரியும்.
ஆனா அழுதாரே ஒரு மாதிரி கண்ணீர் விட்டு, அவருக்கும் ஒரு கண்ணீர், அவருக்கும் குடும்பம் இருக்குது, அவருக்கும் கண்ணீர் வருது. உலகத்துல எல்லாரும்
அவன் குடும்பம் நல்லா தான் இருக்கு.
அது சரி, அவங்கனால எத்தனை குடும்பம் அழுது.
தப்பு குடும்பத்தாலே தான் இருந்துட்டு உட்காந்துருக்கான்.
அம்பானி
அம்பானி அந்த அந்த மூட்ல பேசினா தான் கரெக்டா வரி வரும்.
அம்பானி அம்பானி உன்னோட கம்பெனி அம்பானி கம்பெனி எல்லாம் அது ஒரு மாதிரி மாப்பிள்ள வைரமுத்தே அப்பப்ப என்கிட்ட தான் கேட்பாப்புல.
எதுக்கு மூலையில பிச்சை எடுக்கிறேன் மாப்பிள.
நான் தான் அப்பப்ப
வைரமுத்து முன்னாடி கலைஞர்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
60க்காக வேலை போட்டு இருக்காரு. 200 இருக்கு, 160 வேணும் அவருக்கு. எப்படியாவது கரெக்ட் பண்ணலாம உஷார் பண்ணிருக்காங்க.
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்கடா, எதையும் போனாலும் கலைஞர் தான்டா.
260. சரி, அதான் கடைசி வரைக்கும் அதான் கடைசி வரைக்கும்.
ஊருக்கே தெரியுது.
அப்படின்னா அப்ப ஒரு ஆள் அண்ணா அதுக்கு மேல எதுக்கு போனேன், ரெண்டு இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் எதுக்கு போனேன்.
ப்ரோ உங்கள்கிட்ட 260 இருக்குல்ல,
ஏங்க கொஞ்சம் கூட சொல்லுங்க, கேவலமா இருக்கு.
அதான் 60 எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்க பாருங்க.
அவங்க தான் சல்லி பயலுக மூதேவிய 200 200ங்கிறாங்கன்னா அட சொல்றதுதான் சொல்லுங்க, கூட சொல்லிக்க வேண்டியான நம்ம இல்லப்பா கூட வருதுப்பா அப்படின்னு சொல்லி போறாங்க.
எனக்கு
மூணு மூணு
அம்பானி
அம்பானி அம்பானி உன்னோட கம்பெனி,
கம்பெனி.
அம்பானி உன்னோட கம்பெனி,
கம்பெனி
உங்க கம்பெனி
உன்னோட கம்பெனி யாரு கூட போட்டி போடுறதா? அம்பானி கம்பெனி.
பில்கேட்ஸ் தானே தெரியும்.
பில்கேட்ஸ்
பில்கேட்ஸ் தவிர உலகத்துல பணக்காரனே கிடையாதா? அதுக்கப்புறம் பல காரணம் வந்துருச்சு,
பொதுவுல சொல்றது
ப்ரோ ஒன்றும் இல்லை, லைட்டா எடிட்ட சொல்லி கட் பண்ண சொல்லிடலாம்.
தெரியும்.
வெளியில இந்த கிளிப்பு போனதாக உங்களை பூமர்ன்றுவாங்க, இதை மட்டும் கட் பண்ண சொல்லிடலாம்.
ஐயா பில்கேட்ஸ் வந்து பில்கேட்ஸ் பேரனே வந்துட்டாங்க பணக்காரனாங்க. என்னங்க நீங்க நீங்க ட்ரெண்டிங்காங்க.
இல்லைங்க. பொதுவா நீங்க இன்னும் பள்ளிக்கூடத்துல அதான் பேச்சு போட்டியில பேசிட்டு இருக்காங்க.
பில் கேட்ஸ் எல்லாம்
பில்கேட்ஸ் தான் பள்ளிக்கூடத்துல பேச்சு போட்டியில பேசிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு யார் வந்துட்டா? பல பேர் வந்தாச்சு.
சரி, யாரு யார் போடலாம்?
சேலம் மாறார் பிரியாணி போடலாமா? சேலம் மாறார் பிரியாணி
இல்ல இல்ல,
தெரியுது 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 பார்த்தா.
அதாவது கம்பெனியோட பிரியாணிக்கு போயிட்டான் மாப்பிள்ள. கம்பெனி பிரியாணி அவன் எவ்வளவு யோசிச்சிட்டான், அவர் ஒண்ணும் இல்ல.
யாரு வரும்ல?
நீங்க அந்த அந்த அந்த
அம்பானி உன்னோட கம்பெனி எலான் மஸ்கை முந்துதே.
நான் தான்
எலான் மஸ்கை நல்லா பாடு,
எலான் மஸ்க் ஏங்க
கரெக்டான கிறுக்கு போயிடாம. ஒவ்வொரு
சரி
கரெக்டா மேட்ச் ஆகும்ல.
பைத்தியக்காரன் போய் ஒவ்வொரு பைத்தியக்காரன் போய் ஒவ்வொரு பைத்தியம்
சரி, எலான் மஸ்க்னா எல்லாருக்கும் புரியுமா?
எலான் மஸ்க் அந்த ட்விட்டர் ஓனரா ப்ரோ, உங்களுக்கு புரியலாங்கிறதுக்காக உலகத்துல ஒருத்தருக்கு
கண்டிப்பா புரியும். எங்க ட்ரெண்டிங் இது
எனக்கு புரியுதுங்க, போய்
புரியல.
மக்களுக்கு புரியுமா?
சேருமா?
புரியும், அது புரியும்.
மக்களுக்கு புரியுமா? எலான் ம்
ட்ரெண்டிங் எப்படிங்க எல்லாத்துலயும் ஒரே வரியை போட முடியாது. ட்ரெண்டிங் அங்கங்க வார்த்தை இருக்கணும்.
சரி, பாட்டா பாட்டா பாட்டா.
ரெண்டு ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை எல்லாம் போடணும். இங்கிலீஷ்காரன் ஒண்ணுதான் விளையாண்டு பார்ப்பாங்க.
ம் சரி, இடிக்காம பாடலாம் பார்ப்போம்.
எலான் மஸ்க் கரெக்டா எழுதுறாரான் பாரு,
நீங்க தனியா தானே உட்காந்துருக்கீங்க.
ஆ ஆ
எலான் மஸ்க் கரெக்டா எழுதுறாரான் பாரு தோழர்.
எல்லாம் மாஸ்கா? மாஸ்க் இல்லைங்க, மஸ்க்.
மஸ்க் மஸ்க்
எலான் மார்க்ஸ் இல்ல, அதான் நான் சொன்ன அப்பவே. எலான் மார்க்ஸ் இல்ல, எனக்கு அப்பவே தெரியும், எனக்கு அப்பவே தெரியும்.
காரணம் மாஸ்க் வேற.
உண்மைதான். மார்க்ஸ் இருந்திருந்தா எலான் மஸ்க் இல்லை.
இந்த கவுண்டருக்காக தான் நான் போட்டேன். எப்படி இதை தங்களுக்கு உணர்த்துக்காக நாடகம்.
சரி, திருத்தம் Right right.
திருத்திட்டேங்க. பாடி பார்க்கல, பாடையில இடிக்குதான் பாருங்க.
பாடல.
இப்ப அதை பாடுங்க.
அம்பானி உன்னோட கம்பெனி எலான் மஸ்க் மிஞ்சுமே, adani அன்போடு Modi நான் எழுதும் காதல் கடிதமே. அம்பானி உன்னோட கம்பெனி எலான் மஸ்க் மிஞ்சுமே.
இப்ப அடுத்த வரி வரணும் இல்லையா?
அடுத்த வரி என்ன?
அது அது அதுல ஒண்ணு ஒண்ணு அவங்கள நினைச்சு நினைச்சு வேற பாட்டுக்கு போவீங்க.
ஒண்ணு நினைச்சு நினைச்சு உருகி போனே விடுகா.
இல்லைங்க,
ஒன்னு நினைச்சேன்
உன்னை நினைக்கல என்ன வரும்? உன்னை உன்னை
ஒன்னு நினைச்சேன்.
பாட்டுக்குள்ளே இருந்த மாமா வேற எங்கேயும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காப்ல.
இல்ல இதெல்லாம் ஹிட்டான சாங்.
சரி, 60 ரூபா நான் தரேன்டா, விட்றா.
இதை விட ஹிட்டான சாங் தானே ஒர்க் பண்றான்.
ஆமா ஆமா.
இப்ப ஹிட்டான உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது.
ஆமா ஆமா.
அதை எழுத எனக்கு
அந்த வாய்ஸ் மாத்திரம் ஒரு ஆள்கிட்ட விட்டுறணும். வாசிக்கிறதால விட்டுருக்கு.
ப்ரோ,
என்னடா
நம்மள இந்த மொத்த ஊரும், ஆமா மொத்த நாடும்
இந்த நாடு, இந்த நாடு மொத்தம்
நாசமா போச்சு.
அது
கழுவி கழுவி ஊத்துறாங்களா?
அதேதான் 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 அதேதான். நம்மள ஊரே கழிவு கழிவு ஊத்துது.
இது
ஆனா அந்த
நாடு எட்டி பாக்குது.
அதெல்லாம் எப்படி பார்த்தாலும் நான் கழுவி ஊத்திட்டு போறவங்களுக்கு தொடச்சிட்டு போறவங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்க இல்ல இல்ல எலெக்ஷன்
எங்க வருது? எலெக்ஷன்ல தான் வருது.
நம்மள ஊரே கழுவி கழுவி ஊத்துது. இந்த எலெக்ஷன் நடக்கும் பொழுதுதான் அது
எலெக்ஷன் நடக்கும் போதா?
எலெக்ஷன் போட்டா இடிக்குதே.
எலெக்ஷன் போடுங்க. இல்ல இல்ல ரெண்டு ஒன்னாதான் வரும்.
ஒரே மீட்டர் தான் அது.
கலெக்ஷன் எங்க அண்ணன் ஞாபகம் வந்துட்டாப்புல திடீர்னு. சரி ஓகே.
எலெக்ஷன் எலெக்ஷன்னா ஏப்ரல் 19.
அப்படியே வச்சுக்கலாம். அது இடிக்கும், இடிக்காது.
இடிக்காது, இடிக்காதானே வைங்க ப்ரோ, அவ்வளவுதான்.
ஏப்ரல் 19 பாட இடிக்காது, ஆனா நாட்டை பெரிய இடிச்சிடக்கூடாது. அதுதான் பிரச்சனை. எப்படி
ஏன்னா இடிக்கிறதா அவங்க வேலையே.
இடிக்கிறது வேலை, இடிக்கிறவங்க கையில போயிடக்கூடாது.
இது எப்படி
அதுதான். இப்போ நினைச்சு
ஊரெல்லாம் கழுவி கழுவி ஊத்துது. அந்த எலெக்ஷன் நினைக்கும் பொழுதுதான்,
ஏப்ரல் 19 நினைக்கும் போது
19 நினைக்கும் பொழுதுதான் எனக்கு
ஒரு மாதிரி பட படன்னு வருதா? பட படன்னு வரணும்.
ஆமா அத பாட்டா
தலையை சுத்துதா?
நம்ம மொத்த பேரையும் நாடு கழுவி ஊத்துது.
அதேதான்.
ஏப்ரல் 19 தான் நினைச்சு தலைய சுத்துது. adani அன்போடு Modi நான் எழுதும் காதல் கடிதமே.
அம்பானி உன்னோட கம்பெனி எலான் மஸ்க் மிஞ்சுமே, நம்ம மொத்த பேரையும் நாடு கழுவி ஊத்துது, ஏப்ரல் 19 தான் நினைச்சு தலைய சுத்துது,
Adani அன்போடு Modi நான்
Modi நான் எழுதும் காதல் கடிதமே, அம்பானி உன்னோட கம்பெனி எலான் மஸ்க் மிஞ்சுமே.
அடிச்சுக்கிட்டே இருக்கணுமா? சுத்திட்டே இருக்கணுமா?
இல்லைங்க இல்லைங்க, பாடி
அடுத்த வரி. ஓகே
தம்பி அப்புறம் கட் பண்ணு, அப்புறம் போயிட்டே இருக்கவா.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை, நம்ம எழுதிடலாம்,
சரி.
ம்
பாக்குற ஆளுக்கு போய் சேர்றோம்ல.
ம்
அதனால ரிஜிஸ்டர் பண்ணி 3 வாட்டி ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
என்ன ஒண்ணு? ஓகே.
என்ன ஏற்கனவே லைட்டா வாய் குளறுது.
ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
அடுத்த வரி என்ன சத்யா பாடுங்க.
உன்னை நினைச்சு பார்க்கும்போது கவிதை அருவியா கொட்டுது.
அந்த அருவி மாதிரி கொட்டுது. அதை எழுதணும்னு உட்காந்து அந்த வார்த்தை அந்த வார்த்தை
அதை எழுதணும் உட்காந்தா எழுது. அதான்.
அப்படியா?
தானி adani. இப்ப அதுக்கு வரி பண்ணுமா?
வரியா ஏற்கனவே போட்டுருக்காங்க இல்லையா? வரியை போட்டு தாக்கு
வரியெல்லாம் ஜிஎஸ்டி வரி எல்லா வரியும் போட்டாங்க.
பார்க்கும்போது ஓ என்ன எதிர்பார்க்காத இவ்வளவு பெரிய இது சொல்லிட்டாப்ல.
பாவி புரிஞ்சிருச்சு அவனுக்கு.
பெரிய இல்ல
ஸ்கிரிப்ட்ல இல்லாத படான்னு போட்டேன்னா நான்
மிரட்டிட்டாப்ல. வரியை யோசிச்சுட்டு இருக்காப்ல அவரு.
என்ன மிரட்டிட்டாப்ல. மிரட்டிட்டீங்க சத்யா.
சே, வரி சொன்ன பிறகு தான் பாடணும்.
ஓகே
இப்ப பாட்டு டியூன் போடக்கூடாது.
நான் ஃபர்ஸ்ட் லைன் தான் பாடிட்டு இருந்தேன்.
ஓகே ப்ரோ இருங்க.
உன்னோட ஆறி போகும்.
பொன்மானே பொன்மானே
நல்லா இருக்காது, அதே வச்சிடலாம்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல, நம்மால் சொல்லுவார்ல, நம்மவர், அது எப்படி சொல்லுவாரு?
என்னது?
உனக்கு உண்டான காயம்.
உனக்கு உண்டான காயம் அது தன்னால மாறிடும்.
அவங்களுக்கு காயம், இவங்களுக்கு
டயலாக்ல அடிக்காதீங்க.
ரொம்ப கிடைக்கும்.
உனக்கு உண்டான கடன் அது தன்னால தள்ளுபடி ஆயிடும். ஆனா ஏன் கடன் தள்ளுபடி ஆகுமா?
ஆகாது ஆகாது.
ஆகாது.
ஏன்னா நீ வந்து
இது வேற மாதிரி இருக்கு.
ஏங்க உட்கார்றதுக்கு உட்காரணும்ல.
உட்காரணும்
உட்கார்ந்து போடுங்க, அதை உட்கார்ந்து உட்கார முடியாது, உட்கார்ந்து போடுங்க.
கடனை எல்லாம் என்ன அதுக்கு இப்ப தள்ளுபடி பண்றதுக்கு என்ன பேர் சொன்னாங்க?
உட்கார்ந்து தள்ளுபடி இது டிஸ்கவுண்ட்.
ப்ரோ. இல்ல இல்ல
ஏங்க
ஏ ஒரு ஒரு பொலிட்டிக்கல் வேர்டா இருக்கணும்.
ஏன் இந்த
பொலிட்டிக்கல் டிஸ்கவுண்ட், தள்ளுபடி, மானியம், இலவசம்.
ஆமா. ம்
அப்படிலாம் கொடுத்து சொல்லவே இல்லையே. வேற எல்லாம் சொன்னாங்க அதுக்கு.
இது போட்டுக்கலாம். இந்த அம்மா சொல்லுமே ஊறுகாய் மாமி ஒண்ணு,
அவங்க வெங்காயம் போட்டு சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. அதுவா?
அது சொன்னாங்க
அது சேர்க்க முடியாது இங்க. இதுல இல்ல இல்ல இப்ப அது வந்து ரைட் ஆஃப் போட்டுக்கலாம்.
தள்ளுபடி.
தள்ளுபடி கிள்ளுபடி இல்லாம ரைட் ஆஃப்னு போட்டா ஒரு மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் வேர்டு.
இல்லைங்க, இந்த ரைட் ஆஃப்.
இல்ல லெப்ட்ல கூட போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, ரைட் ஆஃப்னா வேறங்க.
இல்ல அதுல ஒரு லெப்ட்னு சொன்னோடனே நீங்க அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னு நினைச்சிட்டாப்புல, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன ஏங்க கம்யூனிஸ்ட் என்ன இந்த மயக்கத்துல இருப்பா?
ரைட் ஆஃப்னா இல்ல, ரைட் ஆஃப்னா என்ன? ரைட் ஆஃப்னா ரைட் ஆஃப் தள்ளி வைக்கிறதா? ரைட் ஆஃப்
லைட் ஆஃப் பண்றது.
லைட் ஆஃப்னு நினைச்சாருங்க.
லைட் ஆஃப் இல்லையா அது? ரைட்டு.
ஆனா கான்செப்டா ரெண்டு ஒண்ணுதான்.
அப்படியா?
சாப்பு கடைக்கு போறதுங்க இந்த மாதிரி.
ஆனா அதை பத்தி தெரியாம ஏதோ பார்லிமெண்ட்ல சொன்னாங்களே, என்னமோ ஒரு வார்த்தை சொன்னாங்களே.
அது வந்து இதெல்லாம் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? இல்ல இல்ல, அது இது சிஏ என்பிஏ என்பிஏ என்பிஏ.
ஆமா, ஆமா
என்பிஏ.
ஆமா, என்பிஏனா என்ன?
தெரியலையே.
நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க.
நான் அசையா சொத்து.
நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு எனக்கு டவுட் இருந்துச்சு.
இல்ல, நான் பெர்ஃபார்மிங் ஆச்சுன்னா பிரதமரை சொல்றாங்களோ?
அன்புமணியா இருக்குமோ
ப்ரோ? சும்மா அவரு எவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன விளையாடுறீங்களா
இந்தியாவே
அதானே டெய்லி பெர்ஃபார்ம்ல தானே ஓடுது வண்டி.
நீங்க?
அது இல்ல, பெர்ஃபார்ம்னா நாட்டுக்கு பெர்ஃபார்ம் இல்ல, அவருக்கு பெர்ஃபார்ம் பண்றாங்க.
பிஜேபி பூராவே என்பிஏ தான்.
அவரு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பிஜேபி பூராவே என்பிஏ தான். புரியுதுங்களா? என்ன பண்ணிருக்குது நாட்டுக்கு இது?
இப்பதான் அந்த வரியை வந்து இப்ப அதான்
உன்னோட கடனை எல்லாம் எழுதிட்டேன்.
உனக்கு என்ன கடன்னாலும் நான் தள்ளுபடி பண்ணிடுவேன். ஏன்னா என் கடனை தள்ளுபடி
அதானே
அது என்ன ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்க.
பண்ணிடுவேன், ரைட் ஆஃப்.
Right off.
அது உன்னோட
அது உடனே அவங்க சும்மா பண்ணிடுவாங்க, அவ்வளவு சிரமம்.
நம்ம நாட்டு மக்கள் கிளி கிளி கிழிச்சிட மாட்டானா?
அப்ப அதையும் உள்ள கொண்டு வரணும் இல்லையா?
கிளி கிளின்னு கிழிச்சிட மாட்டானா போடு.
மொத்த உன்னோட எல்லாம் மொத்த ஓகே, அந்த உன்னோட மொத்த கடனையும் ரைட் ஆஃப் பண்ணும் பொழுது மொத்த நாடும், மொத்த கடன் மொத்த நாடு ஒரு மாதிரி.
கிளி கிளின்னு கிழிச்சிட மாட்டான். மொத்த நாடும்.
இல்ல இல்ல, இப்ப நீ எது வரையும் சொல்லணும் தெரியுமா? எனக்கு உண்டான காயம் தன்னால் ஆறிடும், நீ தாங்குவியா? அபிராமி அபிராமி.
அபி adani adani
அதுக்கு
உனக்கு என்ன கடன்னாலும்
என் மனசு தாங்கிரும்.
உனக்கு என்ன கடன்னாலும் ரைட் ஆஃப் பண்ணிடுவோம், ரைட் ஆஃப் ஆயிடும்.
நான்
ஆனா நாடு தாங்குமா?
நாடு தாங்காது.
அப்படி நாடு தாங்கும், நாடு தாங்காது.
நாடு தாங்காது.
நீ நாடு எவ்வளவு வேணாலும் தாங்கும், கிறுக்கு பையன் மக்கள் எவ்வளவு வேணாலும் தாங்குவான், நீ தாங்குவியா? அப்படி சொல்லணும்ல. அதாங்க
ரைட்.
அம்பானி அதானியே என் நட்பே நீ தாங்குவியா? அப்படி வரணும்.
அப்படி அப்படி வரணும்.
அப்படி அப்படி.
அப்படிடா
இப்ப இந்த பாட்டா பாடுங்க,
பாடி இந்த வரேன். நான் எனக்கு உண்டான காயத்தினால் ஆயிடும், நீ தாங்குவியா? அப்படியா? adani adani அப்படியா?
adani
அதையும் போட்டுக்க.
அதையும் எழுதணுமா?
அது
இது இது நட்பு. என் நட்பு என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகையா வருது.
சாரி மாப்பிள்ள,
நான் அழுது என் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் பொழுது வர்ற அழுகு கூட நின்றது.
அப்படி ஏன்டா சொன்ன அத?
என்ன?
நீ இப்ப மாத்துங்க அதை. என்ன அது என்ன திட்டு வாங்கினாலும்
ஓ, என் உடம்பு தாங்கும், உடம்பு என்ன திட்டு வாங்கணும், என்ன திட்டு வாங்கினாலும் என் பாடி தாங்கும்.
ஆமாமா அது தாங்குதே என் பொண்ணு.
ஆமா அதை தாங்குவேன், நாடே கழுவி விட்டாலும் தாங்குவேன்.
இந்த பாடி பில்டர் இதை கூட தாங்க மாட்டியா?
தாங்கு.
புதுசு மிஸ்டர் புதுச்சேரிக்கிற மிஸ்டர் காரைக்காலுங்கிற அந்த பாடியா?
இவர் இல்ல 56 இன்ச்சு தாங்காதா? அந்த டேப்பை தாங்க நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். 56 இன்ச்சு.
எப்படியாவது நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ள ரெண்டு கவுண்டரை நம்ம நோக்கி போகணும்னு ரொம்ப கவனமா இருக்கான்.
வாங்க வாங்க. என்ன திட்டு வாங்கினாலும், என்ன திட்டு வாங்கினாலும் என்
என் பாடி தாங்கிரும், என் பாடி தாங்கிரும். உன் பாடி தாங்குமா?
நீ தாங்குவியா?
தாங்குது.
மார்வாடி மார்வாடி
மார்வாடி மார்வாடி மார்வாடி பாடி தாங்குமா?
பாவம் சாப்பிட்டு சேட்டு தாங்க மாட்டாரு.
பாடட்டுமா?
இப்ப பாடுங்க.
உன்னோட கடனை எல்லாம் ரைட் ஆப் பண்ண நானும் பட்ட பாடு வித்தேனே மொத்த நாடு. என்ன திட்டு வாங்கினாலும் என் பாடி தாங்கி கொள்ளும், உங்க பாடி தாங்காது மார்வாடி.
இப்ப நான் போறேன் பாருங்க.
அதுல மார்வாடி தாங்க செமையா இருக்குது. சூப்பர், செமையா கனெக்ட் ஆகுது.
மார்வாடி நீ தாங்குவியா? மார்வாடி மார்வாடி இதையும் எழுதணுமா?
இதுதான் பாயிண்ட், டச்சிங் பாயிண்ட் இதுதான். உறுதியாகுது இங்கதான். அடுத்தது என்ன வரும்?
அப்புறம் என் காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க ஏங்க அழுக அழுகையா வந்து, ஆனா நீ நான் அழுது என் சோகம் ஒன்னும் தாங்கி மூணு வந்த அழுகையும் தானா மனிதன் உணர்ந்து கொள்ளும் அந்த முக்கியமான டயலாக்கே இப்பதான்.
இது காதல். காதல் என்ன அழகு.
ஏங்க
அது
அந்த 250 கோடிக்கான டைலாக் இப்பதான் வருது.
இல்ல இல்லையேங்க, அதுக்கு முன்னாடி ஒண்ணு வருமாங்க.
அதெல்லாம் வந்துதான் அதை
வந்துச்சாங்க.
அதான் டைம் கான்சியஸா இருக்காப்ல.
சொல்லணும்ல. இப்ப அதையும் சேர்த்து வருது.
8:45 தான் அது. டைம் கான்சியஸா இருக்காப்ல.
நான் இப்ப முதல்ல சொல்லுங்க.
இப்ப உந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க
எந்த சோகம் என்னவென்று அழுகை நின்றது. அது சொல்லும்ல, அழுகை நின்றது.
ம் அப்படி அதுக்கு வரணும்.
ப்ரோ இப்படி
ம் ம்
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க.
ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு கரெக்டா வருமா?
நீ வரியை மட்டும் சொல்லு, அவர் டியூனை போடுவார், அவர் பாடிக்குவாரு, நீ சிரமப்படாத.
நீங்க நான் கவிதையா நான் மாத்திக்கிறேன், விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
சரி,
சேர்த்து மட்டும் சொல்லு.
ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து
ம் அப்படி சொல்லுங்க.
ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு வச்சு செஞ்சான்.
ம்
ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு, ஹிண்டன்பர்க்
ரிப்போர்ட்னா வர ஹிண்டன்பர்க்கு இப்படி வச்சுக்கலாம், வச்சு செஞ்சான்
எப்படி
பிபிசி பிபிசி வர்றதா?
ஹிண்டன்பர்க்கு. அவன்
ஹிண்டன்பர்க் வச்சு ஹிண்டன்பர்க் வச்சு ஹிண்டன்பர்க் வச்சு செஞ்சான். போட்டானே ஊம குத்து,
ஊமா
ஊம குத்து.
ஊமக்குத்து
குத்து தானே.
இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அழுக வந்தது.
அழுகாது எப்பவுமே நமக்கு வரும். அழுது காமிக்கட்டுமா?
அது அப்படியே இருக்கட்டும். என்னடா என்ன இது பிரச்சனையா?
இல்லைங்க, அவரு நீங்க நாயகன்ல அழுத மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க. அது இல்ல, இப்ப நீங்க வேற மாதிரி அழுகணும்.
குருவி குருவி மனுஷங்க.
ஏங்க இதுல வந்து யார் ஏங்க இதுல பிரதமர் அழுகுறாரு. பிரதமர் அழுவாரா?
அழுவாரு.
எப்ப
யோ, அந்த தாடி எல்லாம் வச்சுட்டு அழுது அசிங்கமா இருக்கு.
இல்ல இப்ப
நேத்து கூட அழுதுறாருப்பா.
அப்ப அந்த அசிங்கத்தை பண்ணிருக்காப்லன்னு அர்த்தம்.
யாருக்கு?
யாருக்கு?
ஆடிட்டர் அவர் பேரு
குருமூர்த்தியா?
குருமூர்த்தியா?
ஆடிட்டர்.
ஆடிட்டுனால குருமூர்த்தி தானே ப்ரோ. என்னது
யார் சொன்னது? யார் சொன்னது? ஏண்டா ஏண்டா ரகுராம் நாத் இருக்கிறா, நம்ம ஊரு ஜெயராஜன் தோழர், என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ?
ரகுராமராஜ் எல்லாம் பிடிக்காம வெளியில விட்டு.
ஆடிட்டர் லிஸ்ட் யாரு முடிச்சிருக்கு?
அவருக்கு ஒண்ணு ஆகல, அதுக்கு அழுக மாட்டாரு.
நம்ம ஆனந்த் சீனிவாசன் இருக்காருங்க.
அவர் காங்கிரஸ்காரங்க.
யாரா இருந்தாலும் ஆடிட்டு தானே அவர்.
அழுவாரா?
ஏங்க ஐயோ, அவருக்கு அழுவ மாட்டாரோ?
அவர் அழுது யாருக்கு?
ஆடிட்டர் இவரு. ஆமா, இல்ல இல்ல இல்ல, ரமேஷ்
ஆடிட்டர் சுரேஷா?
ரமேஷ் ரமேஷ்
ஆடிட்டர் ரமேஷ்.
ரமேஷ் ரமேஷ் ஆடிட்டர் ரமேஷ்.
அவருக்கே அழுவுறாரு.
ஆடிட்டர் ரமேஷுக்கே ஒரு பிரதமர் அழுகையில அதானிக்கு அழுக மாட்டாரா?
அம்பானி அது அன்னைக்கு
அழுக வரும். அப்புறம் அடுத்த வரி
அழுகை வந்தது
ஓகே. அப்ப அழுகை வந்துருச்சு.
அழுகை வந்து அழுகை வந்தது வந்தது.
அப்படியே வச்சுக்கலாம். அத அழுகை வந்து சேம்.
ஓகே, எழுதிட்டேன்.
இல்ல ஆமா, இல்ல அழுக, அதான் அந்த அழுக வருமா?
அழுகா அழுகை வந்தா வந்துருச்சு சேம், கரெக்டா வந்துடும். அது அழுகை வந்தது.
வந்தது ம்
வந்தது. இல்ல அதான் எனக்கு யாரோ ஒரு பெரிய அறிஞர் ஒருத்தர், யாருன்னு தெரியல, சொன்னதா ஞாபகம், யாருன்னு தான் தெரியல.
ம் ம் ம்
அதாவது கோழைகளினுடைய கடைசி ஆயுதம் அழுகை இன்னும் யாரோ ஒரு அறிஞர் சொல்லு.
ம்
யாரு?
அது சீமான்ட்ட தான் கேட்கணும்.
சீமான்டா ஏங்க எங்க அது எவ்வளவு பெரிய தத்துவமா இருக்குது, அதுவும் ஏங்க அந்த ஆள்கிட்ட கேட்கணும்.
இல்ல, அவர் தாங்க போல போல சொல்லுவாரு.
என்ன இப்படி ஆகி போச்சு இந்த உலகத்தோட நிலைமை. பெரிய பெரிய தத்துவத்தெல்லாம் புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுப்போம். ஒரு பத்தியத்தை பார்த்து நம்ம இப்பதான் தெரிஞ்சு.
சீமான் கேட்கணும். சீமான் தான் போய் கேட்கணும்.
சரி ரைட், அந்த அளவுக்கு ஆகி போய் உலகம் அந்த அளவுக்கு இருக்குது.
சரி, நீங்க வரைய சொல்லுங்க.
என்னது அழுகை வந்தது,
அழுகை வந்தது.
அழுகை வந்தது.
அழுதுட்டு அப்புறம் டக்குன்னு ஆக்ஷன் போகணுமே.
அழுகை வந்தது.
ம்
ரெண்டு வந்துருச்சாங்க இல்லையாங்க?
இல்லைங்க, இன்னொன்னு.
அழுகை அழுகையா வருது.
ம்
அழுகை அழுகை வந்தது. அப்ப இந்த அறிக்கை
அறிக்கை என்ன ஆனது?
அதுக்கு என்ன ஆனது?
ம்
எலி தின்னு இருக்கும், காணாம போயிருக்கும்.
எலி அதை திங்குமாங்க.
கஞ்சாவை தான் திங்கும். குஜராத் ஏர்போர்ட்ல பிடிச்ச எத்தனாயிரம் கோடிடாது,
60 குஜராத் 6500 கிலோ பிடிச்சிருக்கிறாங்க.
அது முழுக்க எலிதான் தின்னுச்சு.
இது வரைக்கும் மொத்தமா வந்து 5 லட்சம் கோடி மதிப்புள்ள ஹெராயின் பிடிச்சிருக்காங்க. அது எல்லாமே அன்அக்கௌண்டபிலிட்டி எல்லாம் தின்னுருச்சு.
அதையும் அது
எலி எங்க இருக்குன்னு தெரியல மாப்ள.
அல்ல இல்ல, அது பூரா போதையில எங்கேயாவது போய் விழுந்துரும். ஆனா எனக்கு தெரிஞ்ச அவ்வளவு பெரிய இதான் எலிய தின்னு இன்னும் அதெல்லாம் எலியெல்லாம் உயிரோட இருக்கா போதையா இருக்கா என்னன்னு.
இங்க சுத்தி டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம்.
இல்ல, எனக்கு ஒரு டவுட் ப்ரோ. இப்ப அந்த எலியை பிடிச்சாக்கா அந்த என்சிபி ஆபீசர் அதை வச்சு லைவ் எதுவும் போடுவாரா? 5 லட்சம் கோடியில 2000 கோடிக்கே லைவ் போட்டாங்கன்னா 5 லட்சம் கோடிக்கு எலியை வச்சு லைவ் போடுவாங்க.
அதை என்சிபி ஆஃபீஸர் பிடிக்க மாட்டாரு, ப்ளூ கிராஸ் உள்ள ஆஃபீஸர் தான் பிடிப்பாப்புல. அதே என்சிபி ஆஃபீஸர் பிடிக்கிறாரு. இது வந்து
சரி ஓகே. இப்ப வந்து அடுத்த விருந்து அது
அது அது அறிக்கை என்ன ஆனது?
அறிக்கை வந்து தின்றுச்சு. ஓகே. தில்லு முள்ளு அழுக வருது. அந்த அந்த அறிக்கை வந்து தில்லு முள்ளு செஞ்சு
ம்
ஆமா தில்லு முள்ளு ரஜினி படம்
நல்லா தில்லு முள்ளு வேலை செஞ்சு மொத்த அறிக்கையும் கழுத தின்னுச்சு.
ம்
க்ளோஸ், மொத்த வரைக்கும் க்ளோஸ்.
மொத்த அறிக்கையும் தில்லு முள்ளு செஞ்சு மொத்த அறிக்கையும் கழுத தின்னுச்சு தின்றுச்சு.
கழுதை தின்றுச்சு.
கழுது தின்றுச்சு. அப்படியே பாருங்க வருமா அது?
கழுதைய தின்றுச்சா? ஒரு ஊழலுக்கு நாடு உலக சிரிச்ச ஊழலு கழுதைய தின்றுச்சா?
ஆமா,
அந்த அளவுக்கு நட்பா, அந்த அளவுக்கு காதலா, அந்த அளவுக்கு பெரிய ஊழலா?
இதுதான் டாங்கி ஊழல். இதுதான்
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல.
அப்புறம்
கோரஸ் தான் பாடண்டா, 3 தடவை எக்கோ மூச்சு பிடிக்குதுடா.
வாட்டி பாடு.
இப்ப மறுபடியும் பிறந்துரு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித ஊழல் அல்ல.
அல்ல அல்ல
மனித ஊழல் அல்ல அல்ல அல்ல.
எவ்வளவு பிராக்டிஸ் கொடுத்தோம் உனக்கு, எவ்வளவுடா பிராக்டிஸ் கொடுக்குறது உனக்கு?
இல்ல அல்ல,
மனித ஊழல் அல்லனாக்கா மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல.
இது நல்லா இருக்கு, நீயே சொல்லு.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன், கொஞ்சம் பேசாம இருங்க. பிராக்டிஸ் பத்தல.
இப்ப நம்ம மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித ஊழல் அல்ல,
மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல.
மனித
அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
அடாடாடா,
இப்படி அதை ஃபீல் பண்ணணும்.
இப்ப எங்க விட்டோம் நம்ம? எங்க இருந்து வரணும் இப்ப?
இங்க இருக்கு. உன்னோட கடனை எல்லாம் ரைட்டாப்பு பண்ண நானும் பட்ட பாடு, வித்தேனே மொத்த நாடு. என்ன திட்டு வாங்கினாலும் என் பாடி தாங்கி கொள்ளும், உங்க பாடி தாங்காது மார்வாடி. வச்சு செஞ்சா ஹிண்டன்பர்க்கு போட்டானே ஊம குத்து அழுக வந்தது. தில்லு முள்ளு வேலையால அறிக்கை மொத்தத்தையும் கழுத தின்றது.
அந்த வரி திரும்ப பாடுங்க.
தில்லு முள்ளு வேலையால அறிக்கை மொத்தத்தையும் கழுத தின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித ஊழல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அம்பானியே
அதானியே தாலாட்டும் சாமியே நாம் தானே தெரியுமா? அம்பானியே நாட்டில் உனக்கு பாதியே இன்னும் கொஞ்சம் வேணுமா? சுவலாலி லாலி நாடு காலியே,
அதுதான் நீயே.
நாடு காலியே,
சுவலாலி லாலி நாடு காலியே.
நாடு காலியே, ஓ
ஓ ஹோ ஹோ ஹோ.
ஏ அர்மணி
Modi நான் எழுதும் காதல் கடிதமே.
கடிதமே. அம்பானி உன்னோட கம்பெனி எலான் மஸ்கை மிஞ்சுமே.
சுபலாலி லாலியே நாடு காலியே, சுபலாலி லாலியே நாடு காலியே,
நாடு காலியே லாலி, தாளத்துல சொல்லணும். லாலி லாலியே நாடு காலியே, சுப லாலி லாலியே நாடு காலியே. வேற எமோஷன்ல எல்லாம் சொல்லி பார்ப்போம். சுப லாலி லாலியே நாடு காலியே, சுப லாலி லாலியே நாடு காலியே, சுப லாலி லாலியே நாடு காலியே, அள்ளி அள்ளி உலர போட்டு நாடு காலியே.
நாடு காலியே, லாலி லாலியே நாடு காலியே.
எழுதிட்டீங்க.
எத்தனை எழுதியாச்சு?
இது போஸ்ட் பண்ணுங்க கரெக்டா. கரெக்டா போஸ்ட் பண்ணிடுங்க.
யாருக்கு போஸ்ட் பண்ண போறோம்?
எடிட் பண்ணி தான் போஸ்ட்
மக்களுக்கு போஸ்ட் பண்ண போறோம்.
மக்களுக்கு தான்.
மக்களுக்கு போஸ்ட் பண்றோம். வந்து சேரும் விரைவில்.